என் தங்கமே நீ உயிராக நினைக்கின்ற உன்னுடைய துணையை பிரிய வேண்டும் என்று ஒரு வயதான பெண் உணவில் செய்வினையை செய்துவிட்டாள் இவள் யாருக்கு செய்தால் இவள் எதனால் உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறாள் இவள் யாரென்று உனக்கு வெளிச்சம் போட்டு காட்ட உன் அப்பன் கருப்பன் என்று வந்திருக்கின்றேன் என் பிள்ளையை எதையுமே சர்வசாதாரணமாக எடுத்துவிட்டு சென்றுவிட முடியாது ஏனென்றால் சில விஷயங்கள் நமக்கு அப்படி எடுத்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் வந்தாலும் சில விஷயங்களை நம்மால் எளிதில் விட முடியாது நம்மை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நிச்சயமாக நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய பல கட்டாயம் இந்த வாழ்க்கையில் நமக்கு இருக்கத்தான் செய்கிறதல்லவா என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் நீ வருத்தம் கொள்ளாதி உன்னை தேடி வருகின்ற இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எப்படிப்பட்ட உண்மைகளை கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் கருப்பன் இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு வழி பொழுது இனி உன்னைச் சுற்றிலும் இனி என்ன கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான இன்ப துன்பங்களை கடந்ததுதான் அல்லவா வாழ்க்கை என்பது அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள் வாழ்ந்துவிட்டு போக வேண்டும் என்று நினைப்பதுதான் மிக முக்கியமான விஷயம் ஆனால் இங்கிருக்கின்றவர்கள் எல்லாம் தன் கண் முன்னால் இன்னொருவர் சிரித்தால் தன் கண் முன்னால் இன்னொருவர் சந்தோஷமாக இருந்தால் அதனை காண விரும்பாத மனிதர்களாகத்தான் எல்லோருமே இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று உணர முடியாமல் இந்த வாழ்க்கையில் தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்ள முடியாமல் வாழ வேண்டுமா இந்த வாழ்க்கையை விட்டு விலக வேண்டுமா என்ற எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாமல் என் குழந்தை தவித்து கொண்டிருக்கின்றதல்லவா இந்த நேரத்தில் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை புரிந்து உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்த தயாராகிவிட்டேன் இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்துவிட்டது கருப்பன் உனக்கு இன்றும் இந்த பெண்ணை அடையாளம் காட்டாமல் சென்றுவிட முடியும் ஏனென்றால் அவளுக்குத்தான் வயதாகிவிட்டதே அவள் காலம்தான் முடியப் போகின்ற நேரம் வந்துவிட்டதே என்று சொல்லி அதை கண்டுகொள்ளாமல் சென்றுவிட முடியும் ஆனால் இப்படியும் இது போன்ற விஷயங்களை செய்கின்ற மனிதர்கள் இத்தனை காலத்திற்கு பிறகு கூட ஒருவர் தன் துணையோடு வாழ்வதை காண விரும்பாத ஒரு பெண் இருக்கத்தான் செய்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா எதையுமே நாம் காரணமில்லாமல் எந்த வாழ்க்கையில் கடந்து சென்றுவிட முடியாது எல்லாவற்றிற்குமான உண்மையான அர்த்தத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இவர்களுக்கு நம் மீது என்ன வஞ்சம் இவர்கள் ஏன் நம் வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார்கள் இதனால் இவர்களுக்கு என்ன கிடைக்கப் போகிறது இதையெல்லாம் உணர்ந்து இவர்கள் எதை செய்ய போகிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு எல்லாமுமே நல்லபடியாக தெரிய வந்துவிடும் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாக என்னவென்று புரிதலுக்குள் வந்துவிடும் நம்மை சுற்றி நடப்பது அத்தனையும் நமக்கு கொடுக்கின்ற உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு எப்பொழுதும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து அது போதும் இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று என் குழந்தை நீ ஒருபோதும் கலங்கி விடாதே உன் கருப்பன் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களில் எது வந்தாலும் அதிலிருந்து உனக்கான மிகப்பெரிய மன நிறைவை நான் என்னாலும் உனக்கு தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து அது போதும் இந்த சூழ்நிலையை எல்லாம் உணர்ந்து உனக்கு வெற்றியை நான் கொடுக்க நினைக்கின்ற இந்த நேரம் நீ எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பங்களையும் நினைத்து வருந்தாது உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இரு நடத்தக்கூடிய எல்லாமுமாக இந்த வாழ்க்கை இனி உன்னை பேரானந்தப்படுத்த துணிந்து நிற்கட்டும் எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்கள் நடக்கட்டும் இனி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ கவனித்து விட்டாயானால் உனக்கு வரக்கூடிய அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி என்றும் என்றென்றும் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என் குழந்தையை நல்லதொரு மாற்றத்தை இந்த கருப்பன் உனக்கு கொடுத்துவிட வேண்டும் என்று நினைப்பதற்கு ஒரு காரணம் உண்டு ஏன் தெரியுமா நீ பல கனவுகளோடு ஒரு வாழ்க்கையை வாழ வந்திருக்கின்ற குழந்தை உன்னுடைய கனவுகளை எல்லாம் தவிடுபொடியாக்கும்படி ஒரு சம்பவம் நடக்கிறது என்றால் இதிலிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா ஒருபோதும் யார் வாழ்க்கையிலும் நாம் இது போன்ற ஒரு விஷயத்தை செய்துவிடக் கூடாது என்பதைத்தான் என் குழந்தையை நமக்கு ஒருவர் செய்தால் நாம் பட்ட கஷ்டத்தை மற்றவர்களும் பட வேண்டும் என்று நினைப்பதை விட நாம் பட்ட கஷ்டத்தை வேறு யாரும் படக்கூடாது என்று நினைப்பதில்தான் உண்மையான அனுபவம் இருக்கின்றது அதுதான் இந்த வாழ்க்கையின் உண்மையான பாடம் நீ கற்றுக்கொண்ட இந்த பாடத்தை சரியான வழியில் நீ பயன்படுத்த வேண்டுமே தவிர ஒருபோதும் இதனை தவறான வழியில் நீ பயன்படுத்திவிடக்கூடாது வேறு யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் நீ கொடுத்து விடக்கூடாது யார் வாழ்க்கையிலும் ஏற்படுகின்ற எந்த ஒரு இன்னல்களுக்கும் நீ காரணமாக இருந்துவிடக் கூடாது என் பிள்ளையை தனக்கு வயதாகிறது என்று அடுத்தவர்களுக்கு வழிவிட்டு செல்ல நினைக்க மனமில்லாமல் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் அழிக்க துணிகின்ற மனிதர்கள் இன்றும் இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் ஏனென்றால் அவரவர் கர்ம பலன்களை அவரவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் கர்மவினை அவர்களை இது போன்ற கெடுதல்களை செய்யச் சொல்கின்றது அவர்கள் முன்னோர்களும் சரி அவர்களும் சரி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற பல பாவத்தின் பலனாகத்தான் இன்று இது போன்ற பிரச்சனைகளில் இவர்கள் இருக்கிறார்கள் என் பிள்ளையே இனிமேல் அவர்களே நல்லது செய்ய நினைத்தாலும் அதை செய்ய முடியாதபடிக்கு அவர்கள் கர்ம வினைகள் அவர்களை துரத்தி கொண்டிருக்கின்றது இந்த நேரத்தை உணர்ந்து இந்த சூழ்நிலையை புரிந்து என் பிள்ளை இனி ஒருபோதும் இவர்கள் செய்கின்ற விஷயங்களைக் கண்டு வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை ஆனால் நிச்சயமாக இது உனக்கு பிரச்சனைகளை தந்துவிடாதபடி உன் வாழ்க்கையை நீ காப்பாற்ற வேண்டும் இந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வராதபடி நல்ல மாற்றங்களை நீ உணர வேண்டும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு என்ன கிடைக்கும் ஏது கிடைக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டும் நமக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பது எல்லாம் என்னவென்று சரியாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையை இந்த வயதான பெண் தான் செய்ய நினைக்கின்ற செய்வினையை எதில் செய்கிறாள் தெரியுமா உணவில் செய்கின்றாள் ஏனென்றால் உணவு இந்த உலகத்தில் இப்பொழுது இருக்கின்ற மனிதர்களின் வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் முக்கியத்துவத்தை பெற்றிருக்கிறது யார் நல்ல உணவு கொடுக்கிறார்களோ அவர்களிடத்தில் அந்யோன்யமாக இருக்க வேண்டும் என்பது சாதாரணமாகவே இன்றிருக்கின்றவர்களின் ஒரு மனநிலையாக மாறிவிட்டது ஏனென்றால் நாம் வாழ்வதே இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காகத்தானே நல்ல உணவு கிடைக்கின்ற இடம் நமக்கு சொர்க்கம் தானே என்பது போன்றுதான் ஒவ்வொருவரினுடைய கருத்துக்களும் இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா இந்த நேரத்தில் என் குழந்தையை உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயத்தை நடத்த இவர்கள் எண்ணியதற்கு காரணம் என்ன தெரியுமா உன்னுடைய துணையானது இவர்களின் உணவிற்கு அடிமையான ஒருவர் அதனால் இவர்களின் உணவை அவர்களுக்கு போதும் இந்த வாழ்க்கையில் நீ இல்லை என்றாலும் பரவாயில்லை அவர்களுக்கு வாழ்க்கையில் சாப்பாடுதான் முக்கியம் என்கின்ற மனநிலைக்கு அவர்களை கொண்டு வர இந்த பெண் சரியான திட்டத்தை தீட்டிக்கொண்டு அடிக்கடி உன் வீட்டிற்கு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றாள் இவள் செய்கின்ற இந்த காரியம் என்னவென்று உனக்கு வெட்ட வெளிச்சமாகவே தெரிகின்றது உன்னை தள்ளிவிட்டு இவள் நடத்துகின்ற நாடகங்கள் எல்லாம் உன் கண் கண்முன்னாலேயே உனக்கு வெளிச்சமாகத்தான் தெரிகின்றது எப்படி எத்தனை காலம் இது செல்லும் என்று சொல்லி என் குழந்தை நீ விட்டு விலகி நிற்கின்றாய் ஆனால் உண்மையில் இந்த பெண் தன் வாழ்க்கையில் தன் துணையை இழந்தவள் அதனால்தான் இவளுக்கு இரண்டு பேர் சேர்ந்து இருப்பதை கண்டாலே வயிற்றெரிச்சல் வந்து விடுகின்றது சிறு குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒரு துளியளவு கூட இல்லை இவளை இதற்கு மேலும் திருத்துவதோ இவளுக்கு நல் புத்தி சொல்வதோ முடியாத காரியம் ஏனென்றால் தான் செய்வது சரி நான் இப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை இவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதானே நான் கோயில் குளமாக சுற்றுகிறேன் என்று எளிதாகச் சொல்லிவிட்டு தன் மீது தவறே இல்லாதது போல இவள் நடந்து சென்று விடுவாள் அதனால் இவளை குறை சொல்லவோ மற்றவர்கள் முன்னிலையில் இவளை நிரூபிக்க வேண்டிய அவசியமோ உனக்கில்லை இல்லை என்பதனை நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா அப்படி இருக்கும் பொழுது நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது இந்த பெண் அவள் செய்வதை சரியாக செய்து கொண்டிருக்கட்டும் உன் வாழ்க்கை துணைக்கு இவளைப் பற்றிய சரியான ஒரு புரிதல் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது இவளினுடைய எண்ணம் என்ன இவளினுடைய நடிப்பு என்ன என்பதனை உன்னுடைய துணை தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் வந்துவிட்டது நீண்ட நாட்கள் ஒருவரின் நாடகம் ஓரிடத்தில் எடுபடாதல்லவா நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அவர்களினுடைய உண்மையான குணமும் உண்மையான நிறமும் வெளிவந்து தானே ஆக வேண்டும் அப்படித்தான் இன்று உன் வாழ்க்கையில் இவர்களின் உண்மையான குணம் வெளிவரப் போகின்றது இவர்கள் செய்த செய்வினைகள் எல்லாம் இவர்களுக்குத்தான் யாரை உன்னிடத்தில் இருந்து இவள் பிரிக்க நினைத்தாலோ அவர்களை அவர்களிடத்தில் இருந்தே அவள் பிரித்து கொண்டிருக்கிறாள் என்பதுதான் உண்மை எதுவும் செய்யாமல் அமைதியாக இருந்திருந்தால் கூட நிச்சயமாக யாரும் அவளை மதிக்காமல் இருந்திருக்க மாட்டார்கள் இது போன்ற தீய விஷயங்களை கீழ்த்தனமாக இறங்கி செய்யும் பொழுது நிச்சயமாக இனி யாரும் அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டி நினைக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்த இந்த விஷயங்களும் இந்த பெண் செய்த சூழ்ச்சிகளும் இனி நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுத்திட்ட பல குழப்பங்களுக்கு உனக்கு தீர்வு கிடைக்கும் எதனால் உன் வாழ்க்கை துணைக்கும் உனக்கும் இடையில் அடிக்கடி பிரச்சனைகள் வருகின்றது எதனால் சண்டைகள் சச்சரவுகள் வருகிறது என்ற ஒரு குழப்பம் உனக்குள் பல காலமாக இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா அந்த குழப்பங்களுக்கெல்லாம் நிச்சயமாக உனக்கு பதில் கிடைக்கப் போகின்றது இந்த ஒரு பெண் உன் வாழ்க்கையை விட்டு ஒதுங்கிவிட்டாலே உனக்குள் இருக்கின்ற மனக்கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி வாழ்க்கை துணையும் நீயும் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி அங்கிருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்வீர்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அதனால் இந்த நேரம் உன் கருப்பன் உனக்கு சொன்ன இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உறுதியாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் தான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னுடைய உயிரான உறவை அவள் வசமாக்கி வைத்துவிட வேண்டும் என்று இந்த வயதானவள் அவள் நினைக்கின்றாள் எப்பொழுதும் அன்பு பாசம் என்று உணர்வுகளால் ஒருவரை கட்டி போடுவதும் நல்ல உணவை கொடுத்து இவர்கள் இல்லையென்றால் நமக்கு இது போன்ற உணவுகளை யார் கொடுப்பார்கள் என்பது போன்ற எண்ணங்களையும் உருவாக்கி உன் வாழ்க்கையில் மிகுதியான வேதனைகளை கொடுக்க நினைக்கின்ற இவள் கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் இல்லாத ஒரு நிலை நிச்சயமாக வரும் தவறை திருத்திக் கொள்ள வாய்ப்புகள் கிடைத்தும் அதை அவள் பயன்படுத்தி கொண்டால் நீண்ட காலம் சந்தோஷமாக வாழ முடியும் இல்லை தான் செய்ததில் தவறில்லை அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பதில் எந்த தவறும் இல்லை என்று அவள் நியாயப்படுத்த தொடங்குவாளே ஆனால் நிச்சயமாக இனி இருக்கின்ற மற்ற காலத்திலும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நரகத்திற்கு செல்வாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது கருப்பன் சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரியும் என்றால் இனிமேல் உன் வீட்டில் இந்த வயதான பெண்ணினால் உனக்கு ஏதேனும் கஷ்டங்கள் வருகிறது என்றால் அதை நினைத்து நீ வருத்தப்படாதே நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் சரியானபடி உனக்கான மனநிறைவை தந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும் இனி எல்லாமுமே உன் வசமாக கூடிய காலகட்டம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதை எல்லாம் அப்படியே உன் கைகளில் கொடுக்க வேண்டிய நேரம் வருகின்ற மாற்றங்களை சரியாக புரிந்து கொள் இனி உன்னை தேடி வருகின்ற உன் வாழ்க்கையின் வெற்றியை நீ முழுமையாக புரிந்து நடந்து கொள் இனி என்றும் உனக்கு சந்தோஷம் நிறைந்து நிற்கும் இனி என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மகிழ்ச்சி உறுதியாக கிடைத்து நிற்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது எப்பொழுதுமே இந்த சோதனைகளை கடந்த ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொண்டே இருந்து விட்டான் உன் வெற்றியை தடுத்து நிறுத்த இங்கு எவனுக்கும் தைரியம் இருக்காது உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு உண்மைகளிலும் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை துன்பத்தை கொடுக்காது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் எதை நினைத்தும் வருந்தாமலிரு உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதற்கே என் தங்கமே இந்த கருப்பணி ஆசீர்வாதங்கள் என் தென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து இருக்கும்